வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நான் சொல்லும் தினந்தோறும் நான் சொல்லும் வீடியோக்களை பார்த்து அதில் உள்ள நன்மைகளை அடைந்து பயன்பெறுங்கள். தற்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு உண்டான ஏழரை சனி என்ன செய்யும் என்று பார்ப்போம். இப்போது சனி மீனராசியிலேயே இருக்கிறது. அது வக்கரம் பெற்றிருக்கிறது, வக்கரம் பெறாமல் இருக்கிறது என்பதெல்லாம் கருத்தல்ல. மீனராசிக்கு குரு சொந்த வீட்டுக்காரன். குருவின் வீடான மீனராசிக்கு சனி நல்லவர் அல்ல. சனியின் வீடான மகரத்தில் தான் குரு நீச்சமடைகிறது. எனவே குருவும் சனியும் சமம் என்று சொன்னாலும் குருவின் வீட்டுக்கு சனி நன்மைகள் செய்வதில்லை. எனவே மீனராசிக்கு இந்த ஏழரை சனி கொஞ்சம் படாத பாடுபடுத்தி கொண்டு தான் இருக்கிறது. இது வக்கரமாக இருந்தாலும் வக்கரமாக விட்டாலும் ஏழரை சனி தான். அதிலும் ஜென்ம சனி என்பதனால் 10ஆம் இடத்தையும் சனி பார்ப்பதால் தொழிலில் தடை, தொழிலில் பிரச்சனை, வேலை போவது, வேலை கிடைக்காமல் இருப்பது, விசா கிடைக்காமல் இருப்பது, இதை போன்ற தொல்லைகளும் 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் வெற்றி கிட்டாமல் எல்லாவற்றிலும் தோல்வியடைவதும், 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மனைவியுடன் சண்டை, வீட்டில் குழப்பம், நண்பர்களுடன் தகராறு அல்லது பிரிவு, இப்படி சில கெடுதல்களை செய்து கொண்டு தான் இருக்கிறார். இந்த சனி கெடுதல்களை செய்கிறார் என்றால் ஏழரை நாடு சனியின் முக்கியமான பாகமான ஜென்ம சனியாக இருக்கிறது. அதிலும் 35 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு முதல் சனியாக வரும்போது நிச்சயமாக படாத பாடுபடுத்தும். 40 வயதை கடந்து இரண்டாவது சுற்றாக வந்திருந்தால் சற்று பரவாயில்லை. அப்பவும் கூட நன்மைகள் அதிகம் செய்யாது, தீமைகளே இருக்கும். இதற்கு பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். இது தவிர இது மட்டும் போதாது. இதை செய்வதால் வாரம் வாரம் தொல்லைகள் நீங்கும். ஒரு ஒரு வாரமும் செய்ய வேண்டும். எந்த வாரம் இதை செய்யவில்லையோ அந்த வாரம் கஷ்டமாக இருக்கும். எனவே வார வாரம் இதை தொடர்ந்து சர்க்கரை வியாதிக்கு, டயபெட்டிக் மருந்து சாப்பிடுவது போல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். வேறு வழி இல்லை. இது தவிர தான தர்மங்கள் செய்வது, உதவி செய்வது, சேரிட்டபிள் ட்ரஸ்டில் செய்து சர்வீஸ் செய்வது, சேரிட்டி செய்வது, பணம் காசு இருந்தால் தான தர்மங்கள் செய்வது, உணவு வாங்கி கொடுப்பது, ஏழை எளியவருக்கு வாங்கி தருவது, ஒல்லியான தேகம் கொண்டவர்களுக்கு உதவுவது, வயதானவர்களுக்கு உதவுவது, கருப்பாக இருப்பவர்களுக்கு உதவுவது, அங்கஹீனர்களுக்கு உதவுவது, இதை போன்று நீச்சர்களுக்கு உதவுவது, என்ன ஜாதி என்று பார்க்காமலே எல்லோருக்கும் உதவுவது. இப்படி சமதர்ம நோக்கோடு இருந்தால் நியாயமாக நடந்து உண்மையே பேசி சோம்பேறித்தனத்தை விட்டு உழைப்பை அதிகப்படுத்தினால் இந்த ஏழரை சனியிலிருந்து விடுபடலாம். இது நன்றாக புரிந்து கொண்டு இந்த ஏழரை சனியிலிருந்து விடுபட நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவது தவிர இதை போன்ற பரிகாரங்களையும் செய்ய வேண்டும். கருப்பு துணி தானம் செய்யலாம், எள்ளு தானம் செய்யலாம். எள்ளு மிட்டாய் வாங்கி கடல் மிட்டாய் வாங்கி குழந்தைகளுக்கு தரலாம். எள்ளு கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கலாம், தினம்தோறும் வைக்கலாம். சனிக்கிழமை மட்டுமல்ல, தினம்தோறும் வைப்பது மிகவும் நல்லது. காகத்துக்கு முட்டை வைக்கலாம். காகத்திற்கு உளுந்து வடை செய்து வைக்கலாம். கடையில் வாங்கியும் போடலாம். காகத்திற்கு உணவு படைப்பதால் சனி சந்தோஷமடைகிறார். ஏழைகளுக்கு உதவுவதாலும் சனிக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. எனவே சனியின் கொடுமையிலிருந்து நீங்குவதற்கு நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்து மீனராசிக்காரர்கள் சற்றாவது ஏழரை சனியின் கொடுமையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லாங் வீடியோவையும் ஷார்ட்டுகளையும் பார்த்து நன்மை அடையுங்கள். நன்றி, வணக்கம்.